ஹலோ எவ்ரிஒன், ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம். அதில் இயல் ஒன்று மூதுரை. அது வந்து ஒரு கவிதை பேழை. மூதுரை வந்து மூதுரையின் ஆசிரியர் யாருன்னா ஔவையார். ஔவையார் எழுதிய நூல்கள் எதுனா ஆத்திச்சூடி, நல்வழி, கொன்றை வேந்தன், மூதுரை. மூதுரை என்னும் சொல் குறிப்பது வந்து மூத்தோர் கூறும் அறிவுரை. டேஷ் கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. சிறந்த அறிவுரைகளை கூறுவதால். மூதுரையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? முப்பத் முப்பத்தோரு பாடல்கள் உள்ளன. கல்விக்கு டேஷ் இல்லை எல்லை. கல்வியும் டேஷ் என கருதப்படுகிறது. செல்வமாக. பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளர்வது எது? கல்வி. கல்வியை பிறரால் டேஷ் டேஷ் முடியாது. கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வி இருந்தால் எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுபவர் யாருன்னா கல்வியை கற்றவன். எங்கும் எப்போதும் சிறப்பு பெறுபவன் யாருன்னா அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன். மாசற பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் சேர்த்து எழுத கிடைப்பது குற்றமில்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சேர்த்து எழுத கிடைப்பது சிறப்புடையார். கல்வி அழகே அழகு என்பவர் யாருன்னா பெரியோர். கல்வி அறிவை வளர்ப்பதோடு மட்டுமல்ல டேஷ் செய்யும், பண்படுத்தவும் செய்யும். பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி டேஷ் போகும், பயனற்று போகும். பண்பட்ட மனிதரின் புகழே டேஷ் நிலைத்திருக்கும், பல்லாண்டு. தூற்றும்படினா இகழும்படி. மாற்றார் சொல் பொருள் பார்க்க போகிறோம். மாற்றார்னா மற்றார், மற்றவர். மூத்தோர் பெரியோர். வற்றாமல் குறையாமல். நெறி வழி. மேதைகள் அறிஞர்கள். துன்பம் வெல்லும் கல்வியின் ஆசிரியர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெக்ஸ்ட்டு மானம் கூட்டல் இல்லா சேர்த்து எழுதுக மானம் இல்லா. கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தவர் காமராஜர். மாணவர்களிடம் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்துள்ளோம் என விழா ஒன்றில் காமராஜர் கூறினார். ஐ ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம். ஒரு மைல் தூரத்துக்கு ஆரம்ப பள்ளி இருக்க வேண்டும். மூன்று மைல் தூரம் நடுநிலை பள்ளி இருக்க வேண்டும். ஐந்து மைல் தூரம் உயர்நிலை பள்ளி. காட்டா காட்டாறு அது எந்த இடத்துல இருந்துச்சுன்னா பரமக்குடி. அது வந்து தரைப்பாலமாக அமைந்திருந்தது. கல்விக்கண் திறந்தவர் என போற்றப்பட்டவர் காமராஜர். யாரால் கல்வி கண் திறந்தவர் என போற்றப்பட்டார்? மன மனதார பாராட்டப்பட்டார்னா தந்தை பெரியாரால். காமராஜரின் சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், படிக்காத மேதை, கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர். காமராஜர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் டேஷ் தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகள். ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகள். இலவச கட்டாய கல்வி உருவாக்கியவர் காமராஜர், நடைமுறை நடைமுறைப்படுத்தினார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவரும் காமராஜர். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க டேஷ் மாநாடு நடத்தினார். பள்ளி சீரமைப்பு பள்ளி சீரமைப்பு.
காமராஜரின் சிறப்பு என்னன்னு பார்த்தோம் காமராஜருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. நடுவண் அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது காமராஜருக்கு. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் ஆகியன வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. காமராசருக்கு சிலை நிறுவப்பட்டது எங்கேனா சென்னை மெரினா கடற்கரையில். காமராசரின் பெயர் எதற்கு சூட்டப்பட்டுள்ளதுன்னா சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு. காமராசருக்கு மணிமண்டபம் எந்த இடத்தில் எந்த தேதி மாதம் ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா கன்னியாகுமரியில் ரெண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரம் வருஷம் ஆண்டு. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை பதினைந்தாம் நாள். நான் ஒரு லைன் விடாமல் எடுத்ததுனால நிறைய ஆன்சர் கொஷின் அந்த மாதிரி இருக்குது. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு. காடு ப்ளஸ் ஆறு காட்டாறு. குழந்தைகள் பள்ளியில் ஏற்ற தாழ்வின்றி படிக்க எது அறிமுகப்படுத்தினால் சீருடையை. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. பல்வே அது தெரியும். கற்றது கைமண் அளவு டேஷ் உலகளவு கல்லாதது. இது கோடிட்டு எடுத்துக்கிட்டாங்க கேட்பாங்க. பல்வேறு துறை சார்ந்த நூல்களை தேடி எங்கே படிக்க வேண்டும்? நூலகங்களில். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய நூலகம் என அழைக்கப்படுவது அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து எத்தனை அடுக்கு இருக்குன்னா தரையோடு எட்டு அடுக்கு, பரப்பளவு வந்து எட்டு ஏக்கர். ஆசியாவில் மிகப்பெரிய நூலகம் எதுனா எங்கே இருக்குன்னா சீனாவில். நூலக விதிகளை உருவாக்கியவர் ரா அரங்கநாதன். அவர் வந்து இந்திய நூலகங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான பிரிவு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எங்கே உள்ளதுன்னா தரைத்தளத்தில். தொட்டு பார்த்து படிக்க உதவுவது பிரெய்லி நூல்கள். இந்த பார்வையற்றோருக்காக படிக்க அந்த அவங்க தொட்டு பார்த்து படிக்க படிக்கிறதுக்கு பிரை பிரெய்லி நூல்கள். பார்வை இல்லாதவர்கள் கேட்டு அறிய டேஷ் நூல்கள் எந்த வடிவில் உள்ளன? ஒலி வடிவ நூல்கள் வந்து குறுந்தகடுகள் வடிவில் இருக்குது. எஸ்கலேட்டர் அதனுடைய தமிழ் மீனிங் வந்து நகரும் படிக்கட்டு, மின் படிக்கட்டு. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளம் யாருக்காக சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதினா குழந்தைகளுக்கு. குழந்தைகள் மகிழ்ச்சியான சூழலில் படிப்பதற்காக அங்கே வந்து ஒரு செயற்கை மரம் ஒன்று அமைக்கப்பட்டு உள்ளது. அனைவரின் மனதையும் கொள்ளை கொள்ளும் பகுதினா முதல் தளம் தான் அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில். எத்தனாயிரம் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன? இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட. பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட எத்தனை நூல்கள் முதல் தளத்தில் உள்ளன? ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட.
ஏழாம் தளத்தில் காணப்படும் நூலகம் எதுனா அரசு கீழ்த்திசை சுவடிகள். பழமையான உல ஓலைச்சுவடிகள், போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான நூல்கள், மின் நூலகம், மின் இதழ்கள் எங்கே தான் இருக்குன்னா ஏழாம் தளத்தில். தமிழக அரசு டேஷ் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளதுன்னா நடமாடும் நூலகம். நூலகத்தில் படித்து உயர்நிலை அடை உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலரின் பெயர்கள்: அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ். சிறந்த நூலகர்களுக்கு எந்த விருது வழங்கப்படுகிறது? ச ரா அரங்கநாதன் விருது. நெக்ஸ்ட் இது பொறுத்து கேட்கலாம். காமராஜர் பிறந்த நாள் வந்து குறிப்பது கல்வி வளர்ச்சி நாள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் தினம். விவேகானந்தர் தேசிய இளைஞர் நாள். டாக்டர் அம்பேத்கர் மாணவர் நாள். ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் வந்து குழந்தைகள் நாள். நெக்ஸ்ட்டு இயல் இரண்டு. நல்ல மனிதர்களை உருவாக்குவது நல்லொழுக்கமே. நல்லொழுக்க நோக்கத்திற்காக நம் முன்னோர்களால் படைக்கப்பட்டது எது? அறநூல்கள். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். நன்றியறிதல் சொல்லின் பொருள் வந்து பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு சொல்லின் பொருள் எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எதுனா கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு டேஷ் என்பது பொருள். நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆசாரக்கோவை டேஷ் பதினெ டேஷ் நூல்களில் ஒன்று. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் ஒன்று. ஆசாரக்கோவை டேஷ் வெண்பாக்களை கொண்டது. நூறு வெண்பாக்களை கொண்டது. பிறரிடம் நான் டேஷ் பேசுவேன். இன்சொல். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஷ் ஆகும். பொறை. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். நன்றியறிதல் நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை. ஆசாரக்கோவை கூறும் நல்லொழுக்க வித்துகளின் எண்ணிக்கை எட்டு. மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை எதுன்னா பாடல்கள் தான். ஏட்டில் எழுதப்படாத டேஷ் தமிழில் ஏராளமாக உள்ளன. இசைப்பாடல்கள். நந்தவனம் சொல்லின் பொருள் என்ன? பூஞ்சோலை. பண் சொல் பொருள் பண் பொருள் என்னன்னா இசை. பார் உலகம். இழைத்து பதித்து இல்லைன்னா செய்து. பழையன கழிதலும் புதியன புகுதலும் யாருடைய மொழினா ஆன்றோர் மொழி. போகி திருநாள் வந்து மார்கழி மாதத்தின் இறுதி நாள் கொண்டாட. மழை கடவுளை வழிபடும் நோக்கில் அக்காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் என்பதற்கு பொருள் பொங்கி பெருகி வருவது. தை முதல் நாளில் டேஷ் ஆண்டு தொடர் தொடங்கு தொடங்குகிறது. திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவர் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? தை இரண்டாம் நாள். உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுவது மாடுகள். மாடு என்ற சொல்லின் பொருள் செல்வம். அறுவடை திருநாள் வந்து மகர சங்கராந்தி என்ற பெயரில் வந்து எந்த நாள் எந்த மாநிலத்தில் கொண்டாடுறாங்கன்னா ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. அறுவடை திருநாள் எந்த பேரில்னா மகர சங்கராந்தி.
பஞ்சாப் மாநிலத்திலுடைய எந்த பெயர்னா லோரி என்ற பெயரில். குஜராத், ராஜஸ்தானில் உத்தராயண.